வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்துள்ள ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஆச்சரியப்படலாம், என்னது தயிரில் கூட தீமைகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுறது ஒரு சரியான காரணம் தான். என்னதான் தயிர் ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் அந்த தயிரை நம்ம சாப்பிடக்கூடிய நேரங்களை பொறுத்தும் சேர்க்கக்கூடிய உணவுகளை பொறுத்தும் அதனுடைய தீமைகள் வந்து அதிகரிச்சுட்டே போகும். அப்படின்னா நம்ம தயிர் வந்து எல்லா நேரங்களிலுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னா எந்தெந்த நேரங்களில் தயிர் எடுத்துக்கொள்வது நல்லது, அப்படி மீறி மற்ற நேரங்களில் தயிர் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், எந்தெந்த குறிப்பிட்ட சில உணவுகளோட தயிரெல்லாம் இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்றத பற்றி அனைத்து தகவல்களையும் விளக்கமாக பார்க்க போகிறோம். அதோட தயிரை வந்து எந்த டைமில் சாப்பிட்றது நல்லது அப்படின்றதையும் தெரிந்து கொள்ள போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு தயிர் தான். நம்முடைய உணவு பட்டியலில் கூட நம்ம தயிருக்கு ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களிலுமே தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய தயிர் தான் நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்களும் ஊட்டச்சத்து நிபுணர்களும் குறிப்பிடுறாங்க. அப்போனா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம்னு கேட்டிங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மக்களே. அது என்ன நண்பகலுக்கு முன்பான நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட ஒரு நேரம் இருக்கும். ஸோ அந்த பிரேக்கிங் ஹார்ஸ், அந்த பிரேக்கிங் ஹார்ஸில் தான் நம்ம தயிர் சாப்பிடலாம். அப் அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய தயிர் தான் நமக்கு எப்போதுமே மருத்துவ நன்மைகளை கொடுக்கும், ரொம்பவும் உடலுக்கு நல்லதும் கூட. அப்போது எந்தெந்த நேரங்களில் தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றில் நீங்கள் தயிர் சாப்பிடக்கூடாதுங்க மக்களே. ஒருவேளை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிடக்கூடிய அந்த பழக்கத்தை நீங்கள் மேற்கொண்டுட்டே இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது ரத்த நாளங்கள் நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படுவதால் ரத்த ஓட்டம் சீரான அளவில் உங்களுடைய உடலுக்கு பாயாது. ஸோ இதனால் நிறைய பக்க விளைவுகள் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். அதனால் காலையில் வெறும் வயிற்றில் இனிமேல் தயிர் சாப்பிடக்கூடிய அந்த பழக்கம் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் கைவிட்டு விடுவது நல்லது. அதே போல் எப்படி நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிடக்கூடாதோ இரவு நேரங்கள்லையுமே நீங்கள் ஒருபோதும் தயிர் சாப்பிடக்கூடாது. ஒருவேளை நீங்கள் இரவு நேரங்களில் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இது இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சளி இருமல் பிரச்சனையே இல்லை அப்படின்னா சளி இருமல் பிரச்சனைலாம் தோன்றுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வந்து சளி இருமல் பிரச்சனை, மூச்சு திணறல், மூச்சு விடுதலில் சிரமம் ஏற்படுவது, ஆஸ்துமா பிரச்சனை, காச நோயெல்லாம் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து அலர்ஜி சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும்போது இரவு நேரங்களில் தயிர் சாப்பிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் இன்னும் இன்னும் உங்களுக்கு அதிகமாகிடும். ஸோ உங்களுடைய உடம்பு அது வந்து ரொம்ப ரொம்ப கூல் பண்ணிடும் அப்படின்றது அர்த்தம். ஸோ அது வந்து பார்த்தோம்னா அதிகப்படியான அந்த சளி இருமலுக்கு வழிவகுக்கலாம். அதனால் இரவு நேரங்களிலும் நீங்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. ஒரு சில பேரெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தயிரை வந்து சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. சுவைக்காக எண்ணெய் போட்டு தாளித்து கடுகு, அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு காரசாரமாக வந்து தயிர் எடுத்துக்குவாங்க. தயிரை நம்ம சூடுபடுத்தியும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் தயிரை சூடுபடுத்தும் போது அதில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்னா முதல்ல அதில் இருக்கக்கூடிய ஈரப்பசத்தன்மை அது வந்து போயிடும். ஸோ ஈரத்தன்மை தான் தயிருக்கு வந்து ஒரு சுவையே கொடுக்கக்கூடியது. ஸோ இப்போ நீங்கள் அதை வந்து சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஈரத்தன்மை போயிடும். தயிருக்கு உண்டான இயல்பான ஒரு சுவையே வந்து உங்களுக்கு மாறிடும். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ஒரு சதவீதம் கூட உங்களுக்கு நன்மைகளே கிடைக்காது. காரணம் என்னென்னா தயிரில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் நீங்கள் சூடு பண்ணும்போது அழிஞ்சிறதால அது உங்களுக்கு மருத்துவன்மையை கொடுக்காது. அதனால் எப்போதுமே நீங்கள் தயிரை சூடு பண்ணி எண்ணெய் போட்டு தாளித்து கடுகு கரு கருவேப்பிலெல்லாம் போட்டு சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து தயிர் டேஸ்ட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னா அது கூட கொஞ்சமாக நீங்கள் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம். தயிரோட சிறிது சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உடனடியாக ஆற்றலை கொடுக்கும். ஸோ அதாவது உடனே எனர்ஜியை வந்து தயிர் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கும். இப்போ அப்படி தயிர் வந்து நம்ம எந்த நிலையில தான் சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, இயல்பாக தயிர் வந்து உறைந்து இருக்கக்கூடிய நிலையில் அப்படியே நம்ம எடுத்துக்கொள்வது தான் நல்லது அப்படின்றத ஊட்டச்சத்து நிபுணர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அந்த இயல்பாக சாப்பிடக்கூடிய தயிர் தான் ஈரப்பத தன்மையோட சுவையோட நமக்கு இருக்கும். அதே போல் அந்த நல்ல பாக்டீரியாக்களுமே கொடுத்து உடலுக்கு வந்து மருத்துவமைகளை வந்து கொடுக்கும். ஸோ உங்களுக்கு அது டேஸ்ட் சேர்க்கணும்னா சர்க்கரை வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். உரையை வச்சு சாப்பிடக்கூடிய தயிர் தான் என்றைக்குமே வந்து சிறந்தது. அதே போல் நீங்கள் மண் சட்டியில் தயிரை உரைய வச்சு சாப்பிட்றீங்கன்னா அது இன்னும் அதிகமான மருத்துவமைகளை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி முறைகளே தயிரை தினமும் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியும் கிடையாது மக்களே. தயிர் வந்து தினமும் நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருட்களே கிடையாது. தயிரை தினமும் எடுத்துக்கொள்ளவே கூடாது. முதல்ல தயிர் அந்த மாதிரி நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரத்த குழாய்களில் அது அடைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிடும். தொடர்ந்து நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உடல் வீக்கம், அரிப்பு, அக்கி போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படக்கூடும். தொடர்ந்து தயிர் சாப்பிடுவதன் மூலமாக உடலில் கொழுப்பு அதிகமாக சேர்வதால் இரத்த குழாயில் அடைப்பு, சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகும். எனவே நீங்கள் தினமும் தயிர் சாப்பிடக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து தவிர்க்கணும். வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஒரு வேளை மட்டுமே நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஒரு வேளை மட்டும், அந்த ஒரு வேளையும் அந்த காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான நண்பகலுக்கு முன்பாக நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இனிமேல் தயிர் சாப்பிடும்போது இந்த விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. இப்போ நம்ம தயிரை எந்தெந்த உணவுப் பொருட்களோட இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதையும் விளக்கமாக பார்ப்போம். அந்த வகையில் நீங்கள் தயிரையும் வெங்காயத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு தயிர் வெங்காயம் அல்லது ரைத்தா, அதாவது தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி அப்படின்ற பல வகைகளில் வந்து பேரை வைத்து அழைப்போம். ஸோ இந்த வடிவம் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் முதல்ல இந்த உணவு பழக்கத்தை மாற்றிக்கிறது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா தயிர் அப்படின்றது இயற்கையிலேயே நமது உடலுக்கு வந்து குளிர்ச்சி தரு அளிக்கக்கூடியது. ஏன் அப்படின்னா தயிர் அப்படின்றது இயற்கையிலேயே நமது உடலுக்கு வந்து குளிர்ச்சி தன்மை அளிக்கக்கூடியது. வெங்காயம் அப்படி கிடையாது. வெங்காயம் வந்து நமது உடலுக்கு வெப்பத்தை அளிக்கக்கூடியது. அப்போது தயிர் வெங்காயம் போன்ற இந்த மாதிரி தயிரும் வெங்காயமும் கலந்த கலவையை நம்ம அதிகம் விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அது தோல் அலர்ஜி, அதாவது ஸ்கின் அலர்ஜி வந்து நமக்கு ஏற்படுத்தக்கூடும். உடல் அரிப்பை ஏற்படுத்தலாம். எக்ஸிமா அல்லது சொரியாசிஸ் போன்ற தோல் சம்பந்தமான குறைபாடுகளை நம்மளுடைய உடலை ஏற்படுத்திடுன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க. அதனால் அந்த தயிர் பச்சடி, வெங்காய பச்சடி அப்படின்ற எந்த பேரில் வச்சு வேணால் நீங்கள் அதை அழைக்கலாம். ஸோ அந்த உணவுகள், அந்த கூட்டுக்கலவையை நீங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. மாம்பழத்தையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ நம்ம சின்ன சின்னதாக மாம்பழத்தை பீஸ் பண்ணி அது கூட வந்து தயிரை சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சாப்பிட்றோம். அது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த மாதிரி சாப்பிட்றது உங்களுடைய உடலில் வந்து பார்த்தோம்னா நிறைய தடைபாடுகளை வந்து ஏற்படுத்தும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நம்ம உடலில் வெப்ப வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது தான். அப்போ தயிரோட மாம்பழத்தை தொடர்ந்து நீங்கள் சேர்த்து சாப்பிடக்கூடிய பட்சத்தில் தோல் சம்பந்தமான நோய்கள், ஸ்கின் டிசீஸ் வந்து உங்களுக்கு ஏற்படும். உடலினுடைய செயல்பாடுகள் தடைபட ஆரம்பிக்கும். சோர்ந்து சோர்ந்து நீங்கள் காணப்படுவீங்க. நச்சுக்கள் வந்து உடலில் பரவக்கூடிய பாதிப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
மீனையும் தயிரையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எப்போதுமே எடுக்கக்கூடாது. தயிர் அப்படின்றது புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது விலங்கு வகை புரதத்தை வந்து சேர்ந்தது. அதே போல் மீனில் அதிக அளவு புரதம் இருக்குது. ஸோ தயிர்லையுமே மீனிலுமே ஹை புரோட்டீன் இருக்குது. ஸோ உயர்தர புரதம் இது எல்லாமே. இப்போ மீன் பார்த்தீங்கன்னா இதுவும் விலங்கு வகை புரதம் தான். எப்போதுமே நம்ம ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது நமது உடலில் பல்வேறு பாதிப்புகளை நமக்கு ஏற்படுத்திடும். தயிரோட நீங்கள் மீன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அஜீரண கோளாறு உங்களுக்கு ஏற்படுவதோட வயிறு தொடர்பான உடல் உபாதைகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாலையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் மற்றும் தயிர் மாடுகளிலிருந்தே பெறப்படுவதால் இது இரண்டுமே விலங்கு வகை புரதத்தை தனக்குள்ள கொண்டு இருக்கு. பால் மற்றும் தயிரை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம் மற்றும் வாயு கோளாறுகள் உள்ளிட்டவை ஏற்படுவதற்கு அது காரணமாக அமைந்துடும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒன்று நீங்கள் பால் எடுத்துக்கணும், இல்லைன்னா தயிர் எடுத்துக்கணும். ரெண்டையுமே அன்றைக்கு ஒரு நாள் எடுத்துக்கிறீங்கன்னா நீண்ட நேரம் இடைவெளி வந்து விடணும். பால் வந்து செரிமானமாகாது, ஆனால் தயிர் எளிமையாக செரிமானம் ஆகிடும். இப்போ ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது அது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும், அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளை வழிவகுக்கும். உளுத்தம் பருப்பையும் தயிரையும் நம்ம ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிரோட உளுத்தம் பருப்பினால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அது செரிமானத்தில் பிரச்சனையை உருவாக்கி இறுதியில் வயிற்று உப்புசம், வாயு கோளாறு, வீக்கம், வயிற்றுப்போக்கு அல்லது பேதி போன்ற மோசமான நிலைக்கு கூட உங்களை கொண்டு போய் விட்டுரும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உளுத்தம் பருப்போ உளுத்தம் பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூடான சுவையான உணவுகள் எதாக இருந்தாலும் தயிரோடு அதை சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்ததாக எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள், ஆயில் ஃபுட்ஸ், எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகளை தயிரோட சேர்த்து சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் குறிப்பாக கவனிச்சிருக்கலாம், ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் தயிரெல்லாம் சாப்பிட்டுட்டீங்க அல்லது மில்க் ப்ராடக்ட்ஸ்லாம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வரும். ஏன்னா சோர்வு அடைஞ்சிருவீங்க. அது செரிமானம் ஆகிற வரைக்குமே நீங்கள் வந்து சோர்வாக தான் இருப்பீங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் மிக்க உணவுகளோட புரதம் நிறைந்திருக்கக்கூடிய தயிர் மாதிரி உணவுகள்லாம் சாப்பிடும்போது அது செரிமானத்தை தாமதப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம விரைவில் வந்து சோர்வடைய வச்சிரும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஆயில் ஃபுட்ஸோட எண்ணெயில் வறுத்து பொரித்து எந்த ஒரு உணவுகளோட கூட நீங்கள் தயிரை சேர்த்து சாப்பிடாதீங்க. மற்ற பால் சார்ந்த பொருட்களையுமே சேர்த்து சாப்பிட்றதும் தவிர்க்கிறது தான் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும், தயிர் என்னதான் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடிய நேரங்களை பொறுத்தும் அதே போல் அதை சாப்பிடக்கூடிய அந்த சேர்த்து சாப்பிடக்கூடிய உணவுகளை பொறுத்தும் அதனுடைய தீமைகள் வந்து அதிகரிச்சுட்டே தான் போகுது அப்படின்றத இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ இனிமே வந்து ஆரோக்கியமான நேரங்களில் ஆரோக்கியமான முறைகளில் தயிரை மட்டுமே எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.